தெரியாது, ஆனால் நாங்கள் அதை நம்புகின்றோம். ஏசி அறையிலே, குளிரூட்டப்பட்ட அறையிலே அவர் படுத்து தூங்கினதாக சொல்லப்படுகிறது. 1982க்கு அப்புறம் தான் தமிழ்நாட்டிலே ஏசி வந்ததாக சொல்கிறார்கள். கூகுளில் போய் தேடினா தெரியும். நானும் தேடலை, காலையிலே சொல்லப்பட்ட செய்தி தான். அப்பேற்பட்ட ஒரு தலைவன், அவரை பார்த்து அவருடைய புகழுக்கு களங்கம் விளைவிக்க வேண்டும் என்ற ஒரு தீய நோக்கத்தோடு அவர் ஒரு பணக்காரர்களின் தலைவர், ஏழைகளின் தலைவர் அல்ல என்பதை நிரூபிக்க வேண்டும் என்பதற்காக ஏசி அறையிலே படுத்து தூங்கினார் என்று சொல்லப்படுவதாக சொல்கின்றார்கள். மிக வன்மையாக கண்டிக்கின்றோம். அண்ணன் மாரியப்பனுடைய உத்தரவுக்காக நாங்கள் காத்திருக்கின்றோம். இதோடு அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும். இல்லை என்றால் அடுத்த போராட்டம் என்னவென்று எங்கள் தலைவர் அறிவிக்க வேண்டும். அவர் பின்னால் நாங்கள் செல்வோம். இந்த போராட்டம் வெல்க, அண்ணன் மாரியப்பன் வாழ்க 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 என்று உரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.